இந்த சகஸ்ரலிங்கத்தை யாராவது பார்த்திருக்கீங்களா? காஞ்சிபுரத்துல பார்க்கலாம், உத்தரகோசமங்கையில பார்க்கலாம், ராமநாத சுவாமி கோயில்ல பார்க்கலாம், மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்ல பார்க்கலாம். இந்த sahasralingam என்றால் நீங்க தூரத்துல இருந்து பார்க்கும்போது லிங்க திருமேனி ஒன்னாதான் தெரியும், ஒரே லிங்க திருமேனியை தான் தெரியும். நீங்க போய் பக்கத்துல பாத்தீங்கன்னா அதுல குட்டி குட்டியா லிங்கங்கள் செய்யப்பட்டிருக்கும், நம்மளுடைய கட்டை விரல் அளவுக்கு. அந்த ஒரு லிங்க திருமேனியிலே 1000 லிங்கங்கள் செதுக்கப்பட்டிருக்கும். அதான் sahasralingam. அந்த 1000 லிங்கங்களும் வேறு யாரும் இல்லை, உத்தரகோச மங்கையிலே வேதியர்கள் எல்லாம் அந்த அருட்பெரும் ஜோதியிலே கலந்தார்கள் அல்லவா? அப்படி கலந்த இடம் என்பதை குறிப்பதற்காக மாணிக்க வாசக பெருமான் நிறுவியதுதான் இந்த sahasralingam. இந்த